அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். கண்ணியத்திற்குரியவர்களே, கடந்த வகுப்பில் ஃபிக்ஹ் என்றால் புரிதல், கல்வித்துறையில் ஃபிக்ஹ் என்று சொன்னால் மனிதனுடைய வெளிப்படையான அமல்களை குறித்த ஷரியத் சட்டங்களை அதற்குரிய விரிவான ஆதாரங்களை கொண்டு தெரிந்து கொள்வது என்று பார்த்தோம். அந்த ஷரியத்துடைய சட்டங்கள் என்பது ஐந்து வகைப்படும். ஒன்று வாஜிப் அல்லது ஃபர்து, கட்டாய கடமை. இரண்டாவது முஸ்தஹப் அல்லது நஃபில் அல்லது சுன்னத், அதாவது உபரியான காரியங்கள், வலியுறுத்தப்பட்ட விஷயங்கள். மூன்றாவது சட்டம் ஹராம் அல்லது முஹர்ரம், அதாவது தடை செய்யப்பட்ட ஹராமான விஷயங்கள். நான்காவது மக்ரூஹ், அதாவது வெறுக்கத்தக்க விஷயங்கள். ஐந்தாவது சட்டம் ஹலால், அதாவது செய்வதும் செய்யாமல் இருப்பதும், இது அனுமதிக்கப்பட்டது. மேலும் ஆதாரங்கள் என்று சொன்னால் முதலாவதாக அல்லாஹ்வின் வேதம், இரண்டாவது ரசூல் அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரம் என்னும் ஹதீஸ் சுன்னா, மூன்றாவது ஒட்டுமொத்த அறிஞர்களுடைய ஒருமித்த கருத்து இஜ்மா, நான்காவது கியாஸ் என்று பார்த்திருந்தோம். கணித்திற்குரியவர்களே, இப்போது நாம் ஃபிக்ஹ் பாடத்தை தூய்மை என்னும் தஹாரத்திலிருந்து ஆரம்பிக்கிறோம். தஹாரா, தஹாரா என்று சொன்னால் தூய்மை. இந்த தஹாரத், இந்த தூய்மை என்பது இரண்டு வகைப்படும். முதல் வகை உள தூய்மை, இரண்டாவது வகை வெளி தூய்மை. முதல் வகை உள தூய்மை என்று சொன்னால் என்ன? உள்ளத்தை இணை வைப்பு, ஷிர்க், நயவஞ்சகத்தனம், நிஃபாக், முகஸ்துதி, ரியா, இத்தகைய அசுத்தங்களிலிருந்து தூய்மையாக உள்ளத்தை வைத்துக் கொள்வதுதான் உள தூய்மை என்று அழைக்கப்படுகிறது. எனவே நம்முடைய வணக்க வழிபாடுகளில் ஷிர்க் வந்துவிடாமல், நிஃபாக் நயவஞ்சகத்தனம் வந்துவிடாமல், முகஸ்துதி என்னும் ரியா வந்துவிடாமல் நம்முடைய இபாதத்துகளை, நம்முடைய உள்ளத்தை பாதுகாத்துக் கொள்வதுதான் உள தூய்மை. எப்படி பாதுகாத்துக் கொள்வது? இறை நம்பிக்கை ஈமானை கொண்டு, உள தூய்மை என்கிற இஹ்லாஸை கொண்டு, தக்வா பயபக்தியை கொண்டு நம்முடைய உள்ளத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும், தூய்மைப்படுத்த வேண்டும். எதிலிருந்து? ஷிர்கு, நயவஞ்சகத்தனம், முகஸ்துதி என்கிற அசுத்தங்களிலிருந்து. இந்த அர்த்தத்தில் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌபா அத்தியாயத்தின் இருபத்தி எட்டாம் வசனத்திலே முஷ்ரிக்கீன்களை குறித்து கூறுகிறான். இன்னமல் முஷ்ரிகூன நஜசுன் முஷ்ரிக்கீன்கள், இணை வைக்கக்கூடியவர்கள் அசுத்தமானவர்கள். எனவே இந்த இடத்தில் அசுத்தமானவர்கள் என்பதற்கு என்ன அர்த்தம்? அவர்களுடைய உள்ளங்களில் அசுத்தங்கள் இருக்கிறது. இணை வைப்பு, நயவஞ்சகத்தனம், முகஸ்துதி என்கிற பிரச்சனைகள் அவங்களுடைய உள்ளங்களில் இருக்கிறது. அந்த அர்த்தத்தில் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இணை வைக்கக்கூடியவர்களை அசுத்தமானவர்கள் என்று சொல்கிறான். எனவே கணித்திற்குரியவர்களே, தூய்மையின் இந்த முதல் வகை உள்ளத்தை தூய்மையாக வைத்துக் கொள்வது. இந்த உள தூய்மை என்பது நம்முடைய ஒவ்வொரு காரியத்திலும் ஒரு நிபந்தனையாக இருக்கிறது. எந்த நன்மையான காரியத்தை செய்தாலும், எந்த வணக்கத்தை செய்தாலும் அதில் உள தூய்மை என்பது ஒரு அடிப்படை நிபந்தனை. அது இல்லாமல் அல்லாஹ் எந்த ஒரு நன்மையான காரியத்தையும் வணக்கத்தையும் அங்கீகரிக்க மாட்டான். சரி, இரண்டாவது தூய்மையின் வகை என்ன? வெளி தூய்மை. வெளி தூய்மை என்பது மறுபடியும் இரண்டு வகைப்படும். முதல் வகை சிறுந்தொடக்கு பெருந்தொடக்கு என்கிற ஹதஸ், ஹதஸிலிருந்து தூய்மை அடைவது. இரண்டாவது அசுத்தத்திலிருந்து, நஜிஸிலிருந்து தூய்மையை அடைவது. முதல் வகை என்ன? ஹதஸ் எனப்படும் சிறுந்தொடக்கு மற்றும் பெருந்தொடக்கிலிருந்து தூய்மையை அடைதல். இரண்டாவது வகை நஜிஸ் என்கிற அசுத்தங்களிலிருந்து தூய்மையை அடைதல். இதில் முதல் வகை ஹதஸ், அதாவது சிறுந்தொடக்கு பெருந்தொடக்கு என்று சொன்னால் என்ன? உது முறிந்து விட்டால் உது செய்து தூய்மையை அடைவது, இது சிறுந்தொடக்கு. பெருந்தொடக்கு என்று சொன்னால் என்ன? குளிப்பு கடமையாகிவிட்டால் குளித்து தூய்மை அடைவது, தஹாரத் அடைவது, இது பெருந்தொடக்கிலிருந்து தூய்மை. இரண்டையும் சேர்த்து ஹதஸ், தொடக்கு என்று சொல்வார்கள். அதாவது மார்க்க பார்வையில் தூய்மையற்ற நிலை. உது முறிந்து விட்டால் அல்லது குடி குளிப்பு கடமையாகிவிட்டால் குர்ஆன் ஹதீஸ் ஒளியிலே அந்த நேரத்தில் நாம் தூய்மையற்றவர்களாக இருப்போம், தூய்மையற்ற நிலையில் நாம் இருக்கிறோம் என்பது கருதப்படும். எனவே அந்த நேரத்தில் தூய்மை அடைவதற்காக உது செய்ய வேண்டும் அல்லது குளிப்பு கடமையாக இருந்தால் குளிக்க வேண்டும். இது முதல் வகை. இரண்டாவது வகை என்ன? நஜிஸ் என்கிற அசுத்தங்களிலிருந்து தூய்மை என்று சொன்னால் என்ன அர்த்தம்? நம்முடைய உடம்பிலோ அல்லது நாம் அணிந்திருக்கக்கூடிய ஆடையிலோ அல்லது நாம் தொழ வேண்டிய இடத்தில் பாய் அல்லது தரை அல்லது முசல்லாவிலோ நஜிஸ் என்கிற அசுத்தமான விஷயம் ஏதாவது ஒட்டியிருந்தால் அதை நீக்குவது, அதை சுத்தப்படுத்துவது, இதுதான் நஜிஸிலிருந்து சுத்தத்தை அடைவது என்று கருதப்படும். எனவே இதற்குரிய விரிவான சட்டங்களை இன்ஷா அல்லாஹ் தனிப்பட்ட ஒரு வகுப்பிலே இன்ஷா அல்லாஹ் நாம் பார்ப்போம். இப்போது இந்த ஹதஸிலிருந்து சுத்தத்தை அடைவதாக இருக்கட்டும், அல்லது நஜிஸ் அசுத்தங்களை நீக்குவதாக இருக்கட்டும், இதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கொடுத்த வழி என்ன? எப்படி இந்த சுத்தத்தை அடைவது? வெளி தூய்மை என்கிற இந்த தஹாரத்தை எப்படி அடை அடைவது? உள தூய்மையை அடைவதற்கு எப்படி ஈமான், இஹ்லாஸ், பயபக்தி வழியோ, அப்படி வெளி தூய்மைக்கு என்ன வழி என்று கேட்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்கு நமக்கு கொடுத்த மிகப்பெரிய அருட்கொடை, மிகப்பெரிய நிஅமத் என்ன? தண்ணீர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த தண்ணீரிலே இரண்டு அற்புதமான அம்சங்களை படைத்திருக்கிறான். அது என்ன? ஒன்று, தண்ணீர் சுத்தமான ஒன்று. தண்ணீர் சுத்தமானது, தாஹிர், சுத்தமான ஒன்று. இரண்டாவது சிறப்பம்சம் என்ன? இது பிறரை சுத்தப்படுத்தக்கூடியது, முத்தஹிர், பிறரை சுத்தப்படுத்தக்கூடியது. தண்ணீர் சுத்தமானது என்பதற்கு ஆதாரம் ஃபுர்கான் அத்தியாயத்தின் நாற்பத்தி எட்டாம் வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வஅன்ஸல்னா மினஸ் ஸமாஇ மாஅன் தஹூரா, வானத்திலிருந்து நாம் சுத்தமான தண்ணீரை இறக்கி வைத்தோம். மேலும் தண்ணீர் பிறரை சுத்தப்படுத்தக்கூடியது என்பதற்கு என்ன ஆதாரம்? அன்ஃபால் அத்தியாயத்தின் பதினோராம் வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வயுனஸ்ஸிலு அலைக்கும் மினஸ் ஸமாஇ மாஅ லியுத்தஹிரக்கும் பிஹி, வானத்திலிருந்து அல்லாஹ் உங்கள் மீது தண்ணீரை இறக்குகிறான். எதற்காக? அதை கொண்டு உங்களை சுத்தப்படுத்த வேண்டும் என்பதற்காக. எனவே சுத்தத்தை அடைவதற்கு, தஹாரத் அடைவதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கொடுத்த வழி என்ன? தண்ணீர். ஏனெனில் தண்ணீர் அது சுயமாக சுத்தமான ஒன்று, அது பிறரை சுத்தப்படுத்தக்கூடியது. உதாரணத்திற்கு உது முறிந்து விட்டால், ஹதஸ் தொடக்கு ஏற்பட்டால் என்ன செய்வோம்? உது செய்வோம், தூய்மையை அடைவோம். குளிப்பு கடமையாகிவிட்டால் தண்ணீரை பயன்படுத்தி குளித்து நாம் என்ன செய்வோம்? தூய்மையை அடைவோம். இது தொடக்கிலிருந்து தூய்மை அடைவது. உது செய்து அல்லது குளித்து தூய்மையை, தஹாரத்தை அடைவது. அல்லது உடம்பில் ஏதோ அசுத்தம், நஜிஸ் ஒட்டியிருக்கிறது, அல்லது நாம் அணிந்திருக்கக்கூடிய ஆடையில் ஏதோ ஒரு நஜிஸான அசுத்தமான ஒன்று ஒட்டியிருக்கிறது, அல்லது நாம் தொழ வேண்டிய இடத்தில் பாயிலோ தரையிலோ அல்லது முசல்லாவிலோ கார்பெட்டிலோ ஏதோ அசுத்தம் ஒட்டியிருக்கிறது. அப்போது என்ன செய்வோம்? தண்ணீரை கொண்டு அதை கழுவுவோம். தண்ணீரை கொண்டு அந்த நஜிஸை நீக்குவோம், சுத்தப்படுத்துவோம். எனவே கணித்திற்குரியவர்களே, தொடக்கிலிருந்து தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மை அடைவதாக இருந்தாலும் சரியே, அல்லது நஜிஸ் அசுத்தம் ஒன்று ஒட்டியிருந்தால் அதை நீக்குவதாக இருந்தாலும் சரியே, அல்லாஹ் அதற்கு நமக்கு கொடுத்த வழி என்ன? இந்த தண்ணீர். அதே மாதிரி இரண்டாவது ஒரு வழி, சுத்தமான மண்.
மாயிதா அத்தியாயத்தின் ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், ஃபஇல்லம் தஜிது மாஅன் ஃபதயம்மமு ஸஈதன் தய்யிபன். உங்களுக்கு தண்ணீர் கிடைக்காவிட்டால் சுத்தமான மண்ணை கொண்டு நீங்கள் தயமும் செய்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். எனவே தயமும் குறித்த சட்டங்களை எல்லாம் இன்ஷா அல்லாஹ் அடுத்து நாம் பார்ப்போம். இப்போது தண்ணீரை குறித்த கூடுதலான சட்டங்கள். கணித்திற்குரியவர்களே, தண்ணீர் என்பது சுத்தமானது, சுத்தப்படுத்தக்கூடியது என்று சொன்னோம். அந்த தண்ணீர் மழை நீராக இருக்கட்டும், ஆற்றில் ஓர ஓடக்கூடிய தண்ணீராக இருக்கட்டும், கடல் நீராக இருக்கட்டும், அல்லது கிணறில் இருக்கக்கூடிய நீராக இருக்கட்டும், அல்லது குளத்தில் தெங்கி நிற்கக்கூடிய நீராக இருக்கட்டும், எந்த தண்ணீராக இருந்தாலும் அது சுத்தமானது, சுத்தப்படுத்தக்கூடியது. ஆனால் கணித்திற்குரியவர்களே, தண்ணீரில்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இரண்டு அம்சங்களை படைத்திருக்கிறானே ஒழிய, தண்ணீர் மாதிரி இருக்கக்கூடிய லிக்விட்ஸ், குடிபானங்கள், தண்ணீரை விட்டு மற்ற குடிபானங்களில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இரண்டாவது அம்சத்தை படைக்கவில்லை. உதாரணத்திற்கு எலும்பிச்ச சாறு அல்லது ஏதாவது ஒரு ஜூஸ், இது ஒரு குடிபானம், அது சுத்தமானது, குடிக்கலாம், ஹலால், அனுமதிக்கப்பட்டது. ஆனால் அது சுத்தப்படுத்தக்கூடியதா என்று கேட்டால் இல்லை. தண்ணீரில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இரண்டாவது அம்சத்தை படைத்திருக்கிறானே, சுத்தப்படுத்தக்கூடிய தன்மை, அந்த தன்மை மற்ற குடிபானங்களில் கிடையாது. எனவேதான் தண்ணீர் இல்லாத பட்சத்தில் அல்லாஹ் தயமும் தான் செய்ய சொன்னானே ஒழிய அல்லாஹ் என்ன செய்யவில்லை, பழச்சாறுகளை கொண்டு ஜூஸை கொண்டு உது செய்யலாம் என்று சொல்லவில்லை, ரசூல் அவர்களும் கற்றுத்தரவில்லை. எனவே தண்ணீரில் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இரண்டு அம்சங்களை படைத்திருக்கிறான். அது சுத்தமானது, சுத்தப்படுத்தக்கூடியது. பழச்சாறுகளில், ஜூஸுகளில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு தன்மையை வைத்திருக்கிறான், அது சுத்தமானது, எனவே குடிக்கலாம், அனுமதி இருக்கிறது. ஆனால் அதை கொண்டு என்ன செய்ய முடியாது, தூய்மையை, தஹாரத்தை அடைய முடியாது. ஏனெனில் அது சுத்தப்படுத்தக்கூடியதல்ல. மேலும் கணித்திற்குரியவர்களே, தண்ணீர் எந்த தண்ணீராக இருந்தாலும் அது சுத்தமானது, சுத்தப்படுத்தக்கூடியது. ஆனால் அந்த சுத்தமான தண்ணி, சுத்தப்படுத்தக்கூடிய தண்ணி நஜீஸாக, அசுத்தமான நீராக மாறுமா என்று கேட்டால் ஆம். சுத்தமான நீர் என்பது அசுத்தமான நீராக மாற வாய்ப்புகள் உண்டு. அது எப்போ? இதை குறித்து இரண்டு சட்டங்களை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அதில் முதல் சட்டம், ஒரு தண்ணீர் அசுத்தமான தண்ணீராக எப்போது மாறும் என்று சொன்னால், முதல் சட்டம், அசுத்தமான நஜிஸ், அசுத்தம் ஏதேனும் ஒன்று தண்ணீரில் விழுந்து அசுத்தம் விழுந்த பிறகு அந்த சுத்தமான தண்ணீர் அசுத்தம் விழுந்த காரணத்தினால் அந்த தண்ணீரின் நிறமோ அல்லது தண்ணீரின் சுவையோ அல்லது அந்த தண்ணீரின் வாடையோ மாறிவிட்டால் அந்த தண்ணீர் அசுத்தமான தண்ணீராக கருதப்படும். சட்டம் என்ன? அசுத்தம் நஜிஸ் விழுந்து தண்ணீரில் தண்ணீரின் நிறமோ அல்லது சுவையோ அல்லது வாடை, இந்த மூன்றில் ஏதேனும் ஒரு தன்மை மாறிவிட்டால் அந்த தி அந்த தண்ணீர் அசுத்தமான தண்ணீராக மாறிவிட்டது என்பது அர்த்தமாகும். உதாரணத்திற்கு அசுத்தங்களில் ஒரு அசுத்தம் என்ன? இறந்த விலங்கு. உதாரணத்திற்கு சுத்தமான தண்ணீரில் ஒரு எலி விழுந்து இறந்து விட்டது. இப்போது அந்த தண்ணீரில் அந்த எலி விழுந்த பிறகு தண்ணீருடைய வாடை ஸ்மெல் மாறிவிட்டது என்று சொன்னால் அந்த தண்ணீர் என்ன? அசுத்தமான தண்ணீர். அதை குடிப்பதற்காகவோ உது செய்வதற்காகவோ குளிப்பதற்காகவோ அல்லது தொய்ப்பதற்காகவோ நஜிஸை நீக்குவதற்காகவோ பயன்படுத்தக்கூடாது, ஹராம். அது நஜிஸான தண்ணீராக மாறிவிட்டது. உதாரணத்திற்கு சில சமயம் பம்பை அடிப்போம். அந்த குழாயை அடித்தால் அதில் வரக்கூடிய தண்ணீர், குறிப்பாக சென்னை மக்களுக்கு தெரியும், அந்த தண்ணீரில் சில சமயம் டிரைனேஜுடைய ஸ்மெல், டிரைனேஜுடைய வாடை அடிக்கும். சில சமயம் தண்ணீர் அடிக்கும் பொழுது பம்பில் வரக்கூடிய அந்த தண்ணீர் ஆரம்பத்தில் கருப்பாகவே வரும், நிறமும் மாறி இருக்கும் சாக்கடை கலந்த காரணத்தினால். அப்படியே தொடர்ந்து தண்ணீரை அடித்துக்கொண்டே இருந்தால் ஒரு பத்து இருபது குட குடா குடம் தண்ணீரை வீணாக்கிவிட்ட பிறகு நார்மல் நிறத்திலே தண்ணீர் மாதிரி தண்ணீர் வர ஆரம்பிக்கும். ஆனால் இருந்தாலும் வாடை இருக்கும், அதில் சாக்கடையுடைய வாடை இருக்கும். எனவே அதை குறித்து இஸ்லாம் என்ன சொல்கிறது என்று சொன்னால், இப்போது நாம் பார்த்த சட்டத்தின் அடிப்படையில் சாக்கடை கலந்த காரணத்தினால் தானே சாக்கடையுடைய வாடை இந்த தண்ணீரில் அடிக்கிறது. பார்ப்பதற்கு நார்மலான தண்ணீராக இருந்தாலும் அந்த வாடை இதில் இருக்கிறது என்று சொன்னால் என்ன அர்த்தம்? அந்த தண்ணீரை குடிக்க கூடாது, அதை கொண்டு உது செய்தாலும் உது ஆகாது, அதை கொண்டு குளித்தாலும் குளிப்பு கடமை அது நிறைவேறாது, நஜிஸை நீக்கினாலும் அது நஜிஸ் நீக்கப்பட்டுச்சு பட்டது என்று கருதப்படாது. எனவே அந்த தண்ணீர் அசுத்தமான தண்ணீர், அதை பயன்படுத்துவது ஹராம். இதற்கான ஆதாரம் என்ன? அசுத்தம் கலந்து நீரின் சுவையோ நிறமோ வாடையோ மூன்றில் ஏதாவது ஒன்று மாறிவிட்டால் அந்த தண்ணீர் அசுத்தமானது என்று சொல்வதற்கு என்ன ஆதாரம் என்று சொன்னால், அறிஞர் பெருமக்களுடைய ஒருமித்த கருத்து இஜ்மா தான் இதற்கான ஆதாரம். இந்த விஷயத்தில் யாரும் என்ன செய்யவில்லை, கருத்து வேறுபாடு கொள்ளவில்லை, இரண்டாவது கருத்து யாரும் சொல்லவில்லை. எந்த ஒரு மார்க் அறிஞரும் ரசூல் அவர்கள் சென்ற அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரை எந்த ஒரு ஆலிமும் என்ன செய்யவில்லை, அசுத்தம் விழுந்த பிறகு அசுத்தம் கலந்த காரணத்தினால் தண்ணீரின் நிறம் மாறினாலும் பிரச்சனை இல்லை, பயன்படுத்தலாம் என்று சொல்லவில்லை. அசுத்தம் கலந்த பிறகு நீரின் வாடை மாறினாலும் பிரச்சனை இல்லை, சுவை மாறினாலும் பிரச்சனை இல்லை, அது சுத்தமான தண்ணீர் தான், பயன்படுத்துங்கள் என்று யாருமே சொல்லவில்லை. எல்லோரும் இந்த சட்டத்தை தான் சொல்கிறார்கள். தண்ணீரில் அசுத்தம் கலந்து அந்த தண்ணீரின் நிறம், சுவை அல்லது வாடை ஏதேனும் ஒன்று மாறிவிட்டால் அந்த நீர் அசுத்தமான நீராக மாறிவிட்டது, அதை பயன்படுத்தக்கூடாது. ஒருமித்த கருத்தாக இருக்கிறது இருக்கிறது. இந்த கருத்து ஒரு ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த ஹதீஸ் பலவீனமான ஹதீஸாக இருக்கிறது. ஆனால் அந்த ஹதீஸில் சொல்லப்பட்ட கருத்து என்பது சரியான கருத்து. எல்லா அறிஞர்களும் அதை தான் சட்டமாக சொல்கிறார்கள். கணித்திற்குரியவர்களை, இங்கு ஒரு கேள்வி. தண்ணீரில் சோப்பு விழுந்துவிட்டு அந்த தண்ணீரின் நிறமும் சுவையும் மாறிவிட்டது. இப்போ அந்த தண்ணீரை பயன்படுத்தலாமா கூடாதா? சோப்பு விழுந்த காரணத்தினால் தண்ணீரின் நிறம் வெள்ளையாக மாறிவிட்டது உதாரணத்திற்கு, சுவையும் மாறிவிட்டது, வாடையும் மாறிவிட்டது, சோப்புடைய வாடை அடிக்கிறது தண்ணீரில். இப்போ அந்த தண்ணீரை பயன்படுத்தலாமா கூடாதா? அந்த தண்ணீரை குறித்து இஸ்லாம் என்ன சட்டம் சொல்கிறது என்று சொன்னால், கண்டிப்பாக அந்த தண்ணீரை பயன்படுத்தலாம், தாராளமாக பயன்படுத்தலாம். அதை நீங்கள் தண்ணீர் என்று சொல்லும் வரை என்ன செய்யலாம், பயன்படுத்தலாம், பிரச்சனை இல்லை. ஏன்? ஏனெனில் நாம் சொன்ன சட்டம் என்ன? அசுத்தம் விழுந்து மூன்றில் ஏதாவது ஒரு தன்மை மாறினால்தான் அந்த த தண்ணீர் அசுத்தமான தண்ணீராக கருதப்படுமே தவிர, சுத்தமான பொருள் விழுந்து நீ தண்ணீருடைய நிறமோ சுவையோ வாடையோ மாறினால் பிரச்சனை இல்லை. எனவே தண்ணீரில் என்ன செய்வோம்? இழந்த இலையை போட்டு தண்ணீரை கொதிக்க கொதிக்க விடுவோம். அதுடைய வாடை மாற வாய்ப்பு இருக்கிறது, சுவை மாற வாய்ப்பு இருக்கிறது. அல்லது வேப்பிலை கலந்து தண்ணீரை கொதித்து பிறகு அதை கொண்டு குளிப்போம். அதோடைய வாடை, நிறம், சுவை எல்லாமே மாற வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் பிரச்சனை இல்லை. ஏன்? இந்த அனைத்துமே சுத்தமான பொருட்கள். அல்லது கற்பூரம் போட்டு என்ன செய்வார்கள் சில பேர், தண்ணீரை கொதிக்க விட்டு குளிப்பார்கள். அதோடைய வாடை மாற வாய்ப்பு இருக்கிறது, அதோடைய வாசனை வர வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் பிரச்சனை இல்லை. ஏன்? இந்த அனைத்துமே சுத்தமான பொருட்கள். சுத்தமான பொருட்கள் கலந்து வாடை, நிறம் மாறினாலும் பிரச்சனை கிடையாது. அசுத்தமான நஜிஸ் விழுந்து மாறினால்தான் பிரச்சனை. அந்த நீர் அசுத்தமான நஜிஸ் நீராக மாறும். ஆனால் எதுவரை என்று சொன்னோம்? அந்த நீரை தண்ணீர் என்று நீங்கள் சொல்லும் வரை. உதாரணத்திற்கு தண்ணீரில் எலுமிச்ச சாறு விழுந்து விட்டது. இப்போ அந்த தண்ணீரை பயன்படுத்தலாமா கூடாது என்று சொன்னால் பயன்படுத்தலாம். அது புளிப்பாக, அந்த தண்ணீர் புளிப்பாக இருந்தாலும் சரி, அந்த சாறு விழுந்த காரணத்தினால் ஏனெனில் அது சுத்தமான ஒன்று. ஆனால் அந்த எலுமிச்ச சாறை ஜூஸை கலந்து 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 பெரிய அளவிலே பெரிய குவான்டிட்டியிலே அது தண்ணீர் என்று சொல்ல முடியாமல் அது எலுமிச்ச சாறாக மாறிவிட்டால் அதனுடைய சட்டம் மாறிவிடும். அது சுத்தமானது. அந்த எலுமிச்ச சாறை நீங்கள் எடுத்து குடிக்கலாம், ஆனால் அதை கொண்டு உது செய்ய முடியாது. ஏனெனில் அந்த இரண்டாவது தன்மை அது இழந்துவிடும், சுத்தப்படுத்தக்கூடிய தன்மை. எனவே அதை நீங்கள் நீர் தண்ணீர் என்று சொல்லும் அளவிற்கு நீங்கள் என்ன செய்யலாம், தண்ணீர் என்று சொல்லும் காலம் வரை அதை நீங்கள் பயன்படுத்தலாம், சுத்தமான பொருட்கள் கலந்தால். இப்போது கணித்திற்குரியவர்களே, இன்னொரு கேள்வி. நஜீஸ் தண்ணீரில் விழுந்து அந்த தண்ணீரின் நிறம் மாறவில்லை, சுவையும் மாறவில்லை, வாடையும் மாறவில்லை, அப்போது என்ன செய்வது? அந்த தண்ணீரை பயன்படுத்தலாமா? இப்போது நாம் பார்த்த சட்டம் என்ன? நஜீஸ் அசுத்தம் விழுந்து தண்ணீரின் நிறமோ சுவையோ வாடையோ மாறிவிட்டால் அந்த தண்ணீர் நஜீஸான தண்ணீர், பயன்படுத்தக்கூடாது எதற்காகவும். ஆனால் இப்போது நான் கேட்ட கேள்வி என்ன? நஜீஸ் அசுத்தம் விழுந்து எதுவும் மாறவில்லை, தண்ணீர் அப்படியே இருக்கிறது, ஆனால் நஜீஸ் விழுந்திருக்கிறது. நஜீஸ் விழுந்திருப்பதை நாம் பார்க்கிறோம், ஆனால் தண்ணீர் அப்படியே தான் இருக்கிறது, வாடையும் மாறவில்லை, சுத்தமும் மாறவில்லை, அது அதனுடைய நிறமும் மாறவில்லை, சுவையும் மாறவில்லை, யதார்த்தமான நிலையில் அந்த தண்ணீர் இருக்கிறது. இதை பயன்படுத்தலாமா கூடாதா என்று சொன்னால் தாராளமாக இந்த தண்ணீரை பயன்படுத்தலாம். எனில் நாம் ஏனெனில் நாம் இப்போது நாம் சொன்ன சட்டம் இந்த தண்ணீரில் பொருந்தவில்லை. எனவே இதை தாராளமாக பயன்படுத்தலாம். அதற்கான ஆதாரம் என்ன? நஜிஸ் விழுந்த பிறகும் தண்ணீர் யதார்த்தமான நிலையில் இருந்தால் தாராளமாக அந்த தண்ணீரை பயன்படுத்தலாம் என்று சொல்வதற்கு நசஇ நூலின் முன்னூத்தி இருபத்தி ஏழாம் ஹதீஸ், அதே செய்தி அபூதாவூத் ஹதீஸ் நூலில் அறுபத்தி ஆறாம் செய்தியாக ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. Nasai three two seven, Abu Dawud sixty six. அதில் வந்த செய்தி என்ன? மதீனாவில் புதாஆ என்கிற ஒரு கிணறு இருந்தது. அந்த கிணறின் தண்ணீரை கொண்டு ரசூல் அவர்கள் உது செய்வார்கள் தொழுகைக்காக. அந்த கிணறில் ஒரு நாய் இறந்து கிடப்பதாக பார்த்த சஹாபா வந்து சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், புதாஆ கிணறுடைய தண்ணீரை கொண்டா நீங்கள் உது செய்கிறீர்கள், அந்த கிணற்றில் நாய் இறந்து கிடக்கிறது, அசுத்தமான துணி அதில் கிடந்திருக்கிறது என்று ரசூல் அவர்களிடத்திலே சஹாபா பெருமக்கள் வந்து சொன்னார்கள். அப்போது ரசூல் அவர்கள் சொன்னார்கள், அது சுத்தமான தண்ணி, அது சுத்தமான தண்ணி என்று சொன்னார்கள். எதற்காக?
இறந்த நாய் என்பது நஜிஸான ஒன்று, அசுத்தமான துணிகளும் அதில் இருக்கிறது என்று சஹாபா பெருமக்கள் சொன்னார்கள். இரத்தம் பட்டிருக்கக்கூடிய துணிகள் இருந்தாலும் ரசூல் அவர்கள் அந்த தண்ணீர் சுத்தமானது என்று சொன்னார்கள். எதற்காக? அந்த அசுத்தங்கள் அந்த கிணறில் விழுந்த பிறகும் அந்த கிணறு தண்ணீர் அதிகமாக இருந்த காரணத்தினால் தண்ணீர் என்ன செய்யவில்லை, மாசுபடவில்லை, பாதிக்கவில்லை, அது சுத்தமாகவே இருந்து இருந்தது. வாடை மாறவில்லை, நிறம் மாறவில்லை, சுவை மாறவில்லை அந்த நாய் விழுந்த பிறகும். எனவேதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை பயன்படுத்தினார்கள். எனவே இத்தகைய தண்ணீரை குறித்து வஸ்வசா வரலாம். ஷைத்தான் என்ன செய்யலாம், வஸ்வசா போடலாம். அதில் நாய் விழுந்திருக்கிறதே, அது அதில் அசுத்தங்கள் கலந்திருக்கிறதே, எதற்காக பயன்படுத்துகிறாய் என்று. மார்க்கம் சொல்லக்கூடிய சட்டம் என்ன என்று கேட்டால் அது சுத்தமான தண்ணீர், தாராளமாக பயன்படுத்தலாம். ரசூல் அவர்கள் இப்படி பயன்படுத்தி இருக்கிறார்கள். ஆம், உங்களுக்கு அருவருப்பாக இருந்தால் நீங்கள் தவிர்த்துக் கொள்ளுங்கள், பிரச்சனை இல்லை. ஆனால் மார்க்க சட்டம் என்ன என்று கேட்டால் அந்த தண்ணீர் சுத்தமானது. ஏன் என்று சொன்னால் அசுத்தம் விழுந்த பிறகும் அந்த தண்ணீர் மாசுபடவில்லை, நிறமோ சுவையோ வாடையோ மாறவில்லை என்பதற்காக. சரி, இன்னொரு கேள்வி. அசுத்தம் விழுந்திருக்கிறது தண்ணீரிலே, எதுவும் மாறவில்லை, வாடை சுவை நிறம் மாறவில்லை, ஆனால் தண்ணீர் குறைவாக இருக்கிறது, தண்ணீர் குறைவாக இருக்கிறது, அசுத்தம் நஜிஸ் விழுந்திருக்கிறது, நிறமோ சுவையோ வா வாடையோ மாறவில்லை. அப்போது நாம் என்ன யோசிப்போம்? சரி, கிணறு தண்ணீர் அதிகமாக இருந்தால் பிரச்சனை இல்லை, நஜிஸ் விழுந்த பிறகும் வாடை நிறை நிறம் சுவை மாறவில்லை என்று சொன்னால் பயன்படுத்தலாம். ரசூல் அவர்கள் புதா கிணறுடைய தண்ணீரை பயன்படுத்தினார்கள். எனவே தண்ணீர் அதிகமாக இருந்தால் சரி, ஓகே. ஆனால் தண்ணீர் குறைவாக இருந்தாலும் அதே சட்டம் தானா என்று ஒரு கேள்வி வந்தால் அதற்கு பதில் என்ன என்று சொன்னால், அத்தகைய குறைவான நீரை முதலாவதாக என்ன செய்ய வேண்டும்? பாதுகாக்க வேண்டும். திறந்து வைக்கக்கூடாது. அதில் நஜிஸ் விழுற மாதிரி என்ன செய்யக்கூடாது, கவனக்குறைவாக அந்த தண்ணீரை விட்டுவிடக்கூடாது. குறைவான தண்ணீரை மூடி வைக்க வேண்டும். நஜிஸ் விழாத அளவிற்கு அதை பாதுகாக்க வேண்டும். இது முதலாவது ஒரு சட்டம். எனவேதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், உங்களில் ஒருவருடைய பாத்திரத்தில் நாய் வாயை வைத்து விட்டால் என்ன செய்யுங்கள், பாத்திரத்தில் உள்ளவற்றை தூக்கி எறிந்து விடுங்கள், ஊத்தி விடுங்கள் கீழே என்று சொன்னார்கள். எனவே அங்கு ரசூல் அவர்கள் என்ன சட்டத்தை சொல்லவில்லை? அந்த நாய் வாயை வைத்த பிறகு நிறம் மாறியதா சுவை மாறியதா என்று சொல்லவில்லை. உடனே ரசூல் அவர்கள் சொன்ன சட்டம் என்ன? பாத்திரத்தில் உள்ளவற்றை கீழே ஊத்தி விடுங்கள். எனவேதான் கணித்திற்குரியவர்களே, குறைந்த அளவில் தண்ணீர் இருந்தால் அதை பாதுகாக்க வேண்டும். இப்படி நஜிஸ் விழாமல் அதை பாதுகாப்பது நம்முடைய கடமை.
ஆனால் அந்த தண்ணீரை பயன்படுத்தலாமா கூடாதா என்று சொன்னால் அதை தவிர்ப்பது சிறந்தது. தண்ணீர் குறைவாக இருந்து அதில் நஜிஸ் விழுந்திருந்தால், நிறம் சுவை வாடை மாறாமல் இருந்தாலும் அதை தவிர்த்து கொள்வது சிறந்தது. இப்போது அந்த குறைந்த தண்ணீர் என்று சொன்னால் என்ன, அதனுடைய அளவு என்ன என்று சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ தாவூத் நூலின் அறுபத்தி மூன்றாம் ஹதீஸிலே குறிப்பிடுகிறார்கள். ஹதீஸ் நம்பர் சிக்ஸ்டி த்ரீ. ரசூல் அவர்கள் குறிப்பிடுகிறார், தண்ணீர் இரண்டு குல்லத்தைன் அளவிற்கு இருந்தார் அது நஜிஸ், அசுத்தத்தை ஏற்றுக்கொள்ளாது. அசுத்தம் விழுந்தால் உடனே என்ன செய்யாது, அந்த தண்ணீர் மாசுபடாது. ரசூல் சொன்ன அளவு என்ன? இரண்டு குல்லா. குல்லா என்று அந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்ட ஒரு பானை. அந்த பானையை வைத்து ரசூல் அவர்கள் அளவு சொல்கிறார்கள். அந்த பானை இரண்டு பானை அளவிற்கு தண்ணீர் இருந்தால் அதில் நஜிஸ் விழுந்தால் அது சீக்கிரமா என்ன செய்யாது, மாசுபடாது, நஜிஸாக அந்த தண்ணீர் மாறாது, நஜிஸை அசுத்தத்தை அது ஏற்றுக்கொள்ளாது. அப்பனா இந்த ஹதீஸுக்கு அப்படியே நேர்மாறான அர்த்தம் என்ன? இரண்டு குள்ளத்தைனுக்கு கீழே தண்ணீர் இருந்தால், குறைவாக இருந்தால், நஜிஸ் விழுந்தால் அந்த தண்ணீர் அசுத்தமாக வாய் மாற வாய்ப்புண்டு என்பது அர்த்தமாகும். எனவேதான் இந்த இரண்டு குள்ளத்தை என்பதை அளவாக வைத்துக் கொள்ள வேண்டும். இரண்டு குள்ளத்தைனுக்கு அதிகமாக இருந்தால் அது அதிகமான தண்ணீர். அதற்கு நாம் முன்னரே சொன்ன சொன்ன அந்த சட்டம், அசுத்தம் விழுந்து நிறமோ சுவையோ வாடையோ மாறினால்தான் அந்த தண்ணீர் அசுத்தமான தண்ணீராக கருதப்படும். ஆனால் இரண்டு குள்ளத்தைனுக்கு கீழே இருந்தால், குறைவாக இருந்தால், அசுத்தம் நஜிஸ் விழுந்திருந்தாலே, குறிப்பாக ரொம்ப மோசமான நஜிசுகள் அசுத்தமான விஷயங்கள் விழுந்திருந்தால் அதை தவிர்த்து கொள்வது சிறந்தது. அடுத்தடுத்து இன்ஷா அல்லாஹ் மேலும் பல சட்டங்களை நாம் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.